ஜெய் வாசவி, ஜெய் சீதாராம். சித்திரை திருவிழா கண்டேன் நானே, எல்லையில்லா ஆனந்தம் கொண்டேனே. அழகரும் ஆற்றில் இறங்கும் வைபவம் கண்கொள்ள காட்சியாய் அமைந்ததுவே. சித்திரை திருவிழா கண்டேன் நானே, எல்லையில்லா ஆனந்தம் கொண்டேனே. கள்ளழகர் வீரராகவ பெருமாளும் ஒருவரை ஒருவர் சந்தித்தனரே. மக்கள் வெள்ளம் கோவிந்தா என்றே கரகோஷம் விண்ணை முட்டி நின்றதுவே. மலர் மாலைகள் மலையாய் குவிந்ததே, அழகருக்கு சூட்டி மகிழ்ந்தனரே. சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாளின் மாலையும் வந்ததே. வில்லிபுத்தூரில் இருந்து மதுரைக்கு அழகு, மீனாட்சி கோவில் கண்ணுக்கு அழகு. சித்திரை திருவிழா செடிக்கு அழகு, மீனாட்சி பாடல்கள் சுவைக்கு அழகு. திரு கல்யாண விருந்தே சித்திரை திருவிழா கண்டேன் நானே, எல்லையில்லா ஆனந்தம் கொண்டேனே. அழகரும் ஆற்றில் இறங்கும் வைபவம் கண்கொள்ள காட்சியாய் அமைந்ததுவே. சித்திரை திருவிழா கண்டேன் நானே, எல்லையில்லா ஆனந்தம் கொண்டேனே.